ஆ, இது ஒரு த்ரில்லர் கதை. அலறிக்கொண்டு ஒருத்தி ஓடும் சத்தம் கேட்டு எழுந்த வைதேகி சுரேஷிடம், என்னங்க என்னங்க எந்திரிங்க, ஏதோ சத்தம் கேட்குது வெளியில என்றபடி உழுக்கு உழுக்கென உலுக்கினாள். சுரேஷ் துளியும் முழித்தபாடில்லை. இந்த மனுஷன் தூங்குனா தூங்குனது தான் என புலம்பிய போது மீண்டும் அதே சத்தம். ஆ! பயம் நெஞ்சை அடைக்க திக் திக் என்ற சத்தமாக இதயம் துடிக்க கதவை நோக்கி மெல்ல அடியெடுத்து வைத்தாள் வைதேகி. வைதேகி, வைதேகி, எங்கே போகிற வைதேகி என ஒரு வித்தியாசமான குரல் அவளின் பின்பக்கம் இருந்து கேட்க அப்படியே மூர்ச்சையாகி விழுந்தாள். அடுத்த நாள் காலை வைதேகி முழித்து பார்த்தபோது அவளது அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தனர். வைதேகி, என்னடி ஆச்சு? நைட்டே மாப்பிள்ளை ஃபோன் பண்ணிட்டாரு, நீ பயந்து மயங்கிட்டேன்னு. ஓஹோ, அதான் விடிய காலையிலேயே மருமகன் வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டீங்களோ? ஆமாண்டி, முன்னாடியே மாப்பிள்ளை சொன்னார், இது கொஞ்சம் ஒதுக்குப்புறமான வீடு, உடனடியாக தனி கொடுத்தனை போக வேண்டாம், 2-3 மாதம் கழித்து இன்னும் நல்ல வீடாக பார்த்து பொறுமையாக போய்க்கலாம்னு. நீ கேட்டா தானே, எதுக்கு மாப்பிள்ளையும் அவங்க அம்மா அப்பா கிட்டேருந்து பிரித்து கூட்டிக்கிட்டு வந்த? அம்மா, உனக்கு புரியாது, 2 நாள் கூட இல்லை, அந்த பெருசுங்க கிட்ட என்னால் குப்பை கொட்ட முடியலம்மா. தெரியுமா உனக்கு, 2 பேரும் சுத்த வேஸ்ட், எப்போ பார்த்தாலும் தொண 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 தொணன்னுக்கிட்டு கடுப்பாக இருக்குமா. கூடவே இருக்கவே இருக்காங்களே இவர் தங்கச்சி, என்ன பேர்? ஆ, மோகினி. பேரை போலவே பேய் அவ, சாசு மாதிரி எப்பவும் அவங்க அண்ணனை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு வச்சேம்பாரு ஆப்பு, அழுது புரண்டு 5 நாளில் இங்கே வந்தேனா? அடியே, சரி பயந்து கிடக்காளே, தைரியம் சொல்லலான்னு வந்தா ஓவரா அலப்பறை பண்ணுறியே, இது ஆகாதடி. குடும்பம்னா சில நிறக்குறைகள் இருக்கத்தான் செய்யும். மாமனார் மாமியாரை பெருசுங்கிற, நாத்தனாரை பேயுங்கிற, எங்களுக்கு அப்படி ஏதாவது பேர் வச்சிருக்கியாடி? சே சே, நீ என் செல்ல அம்மா, அப்பாவும் ரொம்ப ஸ்வீட்டு. அப்படி தானேடி மாப்பிள்ளைக்கும் அவரோட குடும்பமும். அம்மா, நீ எனக்கு ஆறுதல் சொல்ல வந்தியா, இல்லை அவங்க குடும்பத்து பாட்டை பாட வந்தியா? என்னடி இது, அவங்க குடும்பம் அது இதுன்னு பிரிச்செல்லாம் பேசுகிற? சரி விடுமா, ஏதோ தெரியாமல் பேசிட்டேன். காலையில் எனக்கு என்ன சமைச்சு தரப்போகிற அதை சொல்லு என பேசி சகஜமாக முயன்றாள் வைதேகி. அதே நேரம் வீட்டிலிருந்து வெகு தூரத்தில் ஒரு கோவிலின் பின்புறம் நின்று கொண்டிருந்தான் சுரேஷ். கூடவே அவனது கல்லூரி நண்பர்கள் மோகன், ராவ் மற்றும் ராதா. ராதா கலக்கிட்ட ராதா, என்ன ஒரு அலற தத்ரூபமா அப்படியே பேய் மாதிரியே இருந்துச்சு. ஏதாவது பேய்கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்கியா என்ன? டேய், நம்ம நண்பன் சுரேஷ் ஒரு உதவின்னு கேட்டான், அதில் முழுசாக இறங்கணுமா இல்லையா, அதான் கொஞ்சம் இன்வால்மெண்ட் எடுத்துக்கிட்டு பண்ணேன், அதுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்குடா.
எங்கே ராதா ரிசல்ட் வந்திருக்கு? இன்னும் என் பொண்டாட்டி பயந்த மாதிரியே தெரியலையே. <laughs> வைதேகி வைதேகி எங்கே போகிறா வைதேகி அப்படிங்கிற நம்ம ஸ்கிரிப்ட்லேயே இல்லையே, அது எப்படி செம்ம டைமிங்காக வந்துச்சு ராகவ்? நான் ஜன்னலுக்கு வெளியே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ராதா அலறிக்கிட்டு ஓட நீ நல்லா தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த. உன் ஒய்ஃபு கதவை திறக்க போனாங்க. அப்போ தோணுன ஆன் the spot dialogue தான் அது. செம்ம ராகவ். சரி இப்போ கிளம்பலாம். வாட்ஸ்அப்பில் டைமிங் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கும் ஸ்கிரிப்ட் படி கலக்கிடுங்க. நாளைக்கே நான் வீட்டை காலி பண்ணணும் தெரியுமா? எப்படி ஓகேவா? ஷுவர் ஷுவர் என்று பிரிந்து சென்றனர் நண்பர் குழு. வைதேகியின் அம்மாவும் அப்பாவும் தங்குவதாக எவ்வளவோ சொல்லியும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க என கூறி அனுப்பி வைத்தாள் வைதேகி. இன்று ஆபீஸ் விடுமுறை சொல்லியிருந்தான் சுரேஷ். இரவும் வந்தது. நண்பர்களுக்கு எல்லா டைமிங்கும் அப்டேட் செய்துவிட்டு படுக்கப் போனான். கிச்சனில் இருந்தாள் வைதேகி. கண்ணை மூடி படுத்திருந்தவனை யாரோ எழுப்புவது போல இருந்தது. கஷ்டப்பட்டு கண்ணை திறந்து பார்த்தான். சுற்றிலும் யாருமே இல்லை. அப்போது மேலே சுற்றி கொண்டிருந்த ஃபேன் சட்டென நின்றது. மெல்ல மெல்ல அவனை நோக்கி கீழே இறங்கி வந்தது. ஃபேனின் ரெக்கைகள் ஒவ்வொன்றிலும் இருந்து செந்நிறமாய் மூன்று கைகள் முளைத்தன. ஃபேன் பேசத் தொடங்கியது. சுரேஷ், என்ன ட்ராமா பண்ணுறியா? எங்கள் வீட்டுக்கு குடி வந்துட்டு எங்களை மாதிரியே நடிக்க ஃப்ரெண்ட்ஸை செட்டப் பண்ணுறியா? படவா, பிச்சு விடுவேன் பிச்சு என்று சொல்லி ஒரு அறை விட்டது. ஆவென அலறியபடி பேயறைந்த விழிகள் திறந்து படுத்து கிடந்தவனை பார்த்து கிச்சனிலிருந்து ஓடி வந்த வைதேகி பயந்து போய் நின்று கொண்டிருந்தாள். வெளியே இப்போது ஆவென கத்தியபடி ஓடிய ராதாவின் சத்தம் வைதேகியின் காதுகளை சுத்தமாய் எட்டவில்லை. வீட்டில் நடந்ததை ஜன்னலில் இருந்து பார்த்து கொண்டு நின்ற ராகவும் மோகனும் இப்போது மயங்கி கிடந்தனர்.